ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம்.
சரிம்மா, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்?
இன்னைக்கு வந்து நம்ம சோயாவை அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். சோயா சில்லி செய்ய போகிறோம்.
சரி.
இதுக்கு என்னென்ன பொருள்னு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெயை காய வச்சுக்கலாம். எண்ணெய் அது பாட்டுக்கு ஒரு தடவை காய்ச்சி கொடுத்தோம். இது வந்து நம்ம மட்டன் சிக்கன் சாப்பிடாதவங்களுக்கு, நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இது செஞ்சால் நான்வெஜ் மாதிரியே ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. இது நீங்கள் செஞ்சு பாருங்க.
ஓ, இந்த ஆடி மாசத்துக்காக ஆடியில யாரும் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான்வெஜ் சாப்பிடுறவங்களுக்குலாம் இப்படி பண்ணி சாப்பிடுறதா?
ஆமாம் ஆமாம், இது நம்ம வந்து இப்போ நான்வெஜ் சாப்பிட்றதில்ல.
சரி.
நம்ம அதனால தான் நம்ம எதுவுமே நான்வெஜ் செய்யாமல் இந்த மாதிரி இதை நம்ம ஐட்டத்தை நம்ம செஞ்சிட்ருக்குறோம். இப்போ வந்து எண்ணெய் காயட்டுங்க. எண்ணெய் அது பாட்டு காயட்டும். இப்போ வந்து இந்த சோயாக்குள்ள பொருளுக்குள்ள போட்டுக்கலாம்.
ஓ, இத நீ ஆல்ரெடி ஊற வச்சுட்டியா?
ஆ இது வந்து அரை மணி நேரம் ஊற வச்சிருக்குது. நல்லா ஆற வச்சு பிழிஞ்சு எடுத்து வச்சிருக்குது. இதை வந்து இப்போ வந்து நம்ம ஜேபி சில்லி காலிஃப்ளவர் சில்லி போட்டுக்கலாம் பவுட்ரு. இப்போ வந்து ஒரு பேக்கெட் போட்டிருக்குது. காலிஃப்ளவர் சில்லி பேக்கெட்டு ஒரு ஒன்று போட்டிருக்குது. அது கூட கொஞ்சம் வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் அளவாது பச்சரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம கலர் கிடைக்கிறதுக்காண்டி கொஞ்சமாக ஒரு கேசரி பவுடர், சிகப்பு பவுடர் கொஞ்சங்க, ரொம்ப வேண்டாம். அதுக்கப்புறம் பூண்டு இஞ்சி மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம உப்பு அதில் போடலை சோயால, அதனால இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். நல்லா பெசரிக்கலாங்க. தண்ணியே ஊற்ற வேண்டாம், நமக்கு அந்த தண்ணியே போதும்.
ஆல்ரெடி சோயாலேயே தண்ணி நிறைய இருக்கும்ல.
சோயாலாம் சோயாலே இருக்கும். நம்ம அதனால அந்த இதுல கிளறி வச்சோம்னா போதும்.
இது நீங்க செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்போ உங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு மசால் போட்டுக்கணும். எவ்வளோ நீங்கள் ஊற வச்சிருக்கீங்களோ. இப்போ வந்து நான் இது வந்து ஒரு கால் கிலோ ஊற வச்சிருக்கேங்க சோயா. அதுக்கு ஒரு மசாலா போட்டிருக்கேன். ஒரு ஒரு மசாலா பேக்கெட் போட்டிருக்கிறேன். அப்படி உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் வேணா போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வேணா போட்டுக்கலாம்.
அந்த சோயால பிழிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை வச்சுதான் நான் இப்போ போட்டிருக்கிறோம். ரொம்ப தண்ணி ஊற்றினாலும் எண்ணெய் குடிச்சிரும். நம்ம தண்ணி விடாம நம்ம இதிலே பிணைஞ்சிக்கலாம்.
இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு.
சரிங்க.
இனி இதை பொரிக்க ஆரம்பிக்கலாம்.
இதில் ஒன்று போட்டு பார்க்கலாம், என்ன பொரியுதுன்னு பார்க்கலாம். நல்லா பொரியுதுங்க. இப்போ வந்து நம்ம அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். நல்லா உதிரி உதிரியா போட்டு விடுங்க. உங்களுக்கு மசாலா வந்து பிரியாம அதுலேயே சோயாலே இருக்கும். ஒன்று வந்து பெரிய தண்ணி ரொம்ப இருந்ததுன்னா என்ன ஆகும்னா மசாலா வந்து பிரிஞ்சு எடுத்து எண்ணெயிலே இருந்திருக்கும். இது வந்து எதுவுமே ஆகாது.
இப்போ இந்த நுரையெல்லாம் அடங்கு அடங்கினாதான் நமக்கு காஞ்ச மாதிரி இருக்கும்.
ஆமா, போட்ட உடனே போட்ட உடனே கிண்டி விட வேண்டாம், கொஞ்சம் மொறு மொறுப்பாகட்டும்.
கரெக்டா? இந்த நுரையெல்லாம் உங்களுக்கு போயிடுச்சுன்னா இது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ நம்ம இந்த நுரை போகிற வரைக்கும் நல்லா இதை அப்படியே விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்க, சோயா நல்லா இன்னும் கொஞ்சம் வெந்துச்சுன்னா மொறு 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 மொறுன்னு இருக்குங்க. நீங்க மட்டன் சிக்கன் சாப்பிடாதவங்களுக்கு வந்து இந்த சோயாவை சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு அந்த ஒரு ஃபீலிங் வரும் உங்களுக்கு. ஏன்னா சாப்பிட்டுட்டு இருந்துட்டு சாப்பிடாம விட்டுருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க.
ஆனா அவ்வளவு சீக்கிரம் இது ஒட்டாது இல்லம்மா ஒண்ணுக்கு ஒண்ணு.
ம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒட்டாதுங்க. இங்க வருங்க, நீங்களே பாக்குறீங்க, ஏதாச்சும் ஏதாச்சும் ஒட்டுதா, மசாலா எது பிரிஞ்சிருக்கான்னு பாருங்க, நல்லா இருக்கும்.
ஆனா இதே காளான்ல போட்டோம்னா சீக்கிரம் அடியில போய் ஒட்டிக்கும்.
அடியில வந்து ஒட்டும். அது வந்து நீங்க போட்டோடனே லைட்டா கிளறி விட்டுட்டு இது ஒண்ணு இது போட்டோடனே கிளற வேண்டாம், அதாவே மிதந்துரும். நம்ம கிளறணுங்கிறதே கிடையாது.
ஆனா அதையும் நம்ம இந்த எப்படி போடணும், ஒட்டாம எப்படி போடணும்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம்.
ம் ஆமா
நான் வேணா டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறேன்.
ஆமா. இப்ப இது வெந்துருச்சுங்க, இப்ப எடுக்கலாம். இங்க பாருங்க.
ஒரு இந்த மாதிரி ஒரு தட்டுல ஒரு பேப்பரோ இல்ல டிஷ்யூவோ போட்டுக்கலாம்.
ம் இப்ப நான் வந்து பேப்பர் போட்டிருக்கிறேன் பாருங்க.
எண்ணெயை எண்ணெயை நல்லா வடிச்சு எடுத்துட்டு இதுல போட்டுக்கலாம்.
இங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்லா உங்களுக்கு வந்து நல்லா சோயா அரை மணி நேரம் தாங்க ஊற வச்சேன். சுடு நிலையில ஊற வைக்கல, நான் பச்சை தண்ணியில தான் ஊற வச்சேன். இங்க பாருங்க, நல்லா இருக்கும்.
ஸ்மெல்லே நல்லா இருக்குங்க.
ம் பாருங்க, எண்ணெயே இழுக்காதுங்க. நீங்க கமாண்ட்ல கேட்டிருந்தீங்க, ஏங்க நான்வெஜ் செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நாங்க நான்வெஜ் செய்யறது இல்லைங்க, அதனாலதான் காளான் சோயா இந்த மாதிரி நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். நல்லா வெந்துருச்சு.
பார்த்தீங்களா, எதுவுமே மசாலா எதுலையுமே எண்ணெயில் போய் கலக்கவே இல்லை, பூரா சோயால தான் இருக்குது. டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குங்க இது.
லிட்ரலி ஒரு சிக்கன் சாப்பிடுற மாதிரியே தான் இருக்கும்.
ஆமாம்,
நாங்க ஃபர்ஸ்ட் நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தோம், இப்பதான் கொஞ்சம் சாப்பிடுறத விட்டுட்டோம்.
ஃபஸ்ட்டு இதுக்கு மேலே நம்ம வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை நல்லா போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்கங்க.
இந்த ஸ்மெல்லே ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
சுலபமாக செஞ்சுக்கலாம். சோயா சில்லிங்க இது சூப்பராக இருக்கும். சூடானது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு கஷ்டம்லாம் கிடையாது. செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.